Hi hello welcome to Geethuzlibrary. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இறால் கிரேவி. ஸோ சிம்பிளாக சூப்பராக நல்ல காரசாரமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு சோம்பு, பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் கல்பாசி இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் ரெண்டு, ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பேஸ்ட்டு அதுவும் எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் வாக்கில் போதும். ஸோ இவ்வளோ தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். நம்ம வந்து ப்ரான்ஸை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள இன்னரில் இருக்கிற அந்த திங் நரம்பு மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்தால் தான் கசக்காமல் நம்மளுக்கு டேஸ்டியாக ரெடி பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, ப்ரான்ஸை வந்து முன்னாடியே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் உப்பும் சில்லி பவுடரும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த ப்ரான்ஸில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகுன்றதுக்காக நான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த தாளிப்புக்குரியதை மட்டும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிள், யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த தாளிப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் பச்சை மிளகா ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். அப்புறம் அப்படியேவும் ஆனியன் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச ஆனியன் ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நீள நீளமாக கட் பண்ண வேண்டாம். அப்போ தான் ஓரளவுக்கு பிளெண்ட் ஆகி தொக்கு நல்லா சூப்பராக வரும். ஸோ இந்த ஆனியன் வந்து கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு ப்ரௌனிஷாக வரணும், கோல்டன் ப்ரௌனில் வரணும். அது வரைக்கும் நல்லா சார்ட் அவுட் பண்ணிடுங்க. ஸோ ஆனியன் நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் சார்ட் பண்ணணும். இப்போ இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். ஸோ நம்ம முன்னாடியே போட்டுட்டோம்னா ஜிஞ்சர் கார்லிக் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ட்ரை ஆயிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் போடும்போது நல்லா பிளெண்ட் ஆயிரும் ஆனியனோட. ஸோ இப்போ நல்லா அகைன் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறேன், இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் கறி மசால் பொடி, ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா பவுடர், அதாவது கறி மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஏன்னா இறால் வந்து தண்ணி விடும். அதனால் வந்து ரொம்ப நம்ம தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா நான் மசாலாலாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது தக்காளி நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி எந்த அளவுக்கு ஆட் பண்ணமோ அதே அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி உப்பும் சில்லி பவுடரும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இறாலை வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ இறாலை ஆட் பண்ணதுக்கப்புறம் இன்னுமே வந்து உங்களுக்கு வாட்டரியாக ஆகும். அதாவது த தண்ணியாக இருக்கும். ஏன்னா அது வந்து இறால் தண்ணி விடும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, ஓரளவுக்கு குக் ஆகுற வரைக்கும் மட்டும் நல்லா லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வேக விடுங்க. அதுக்கப்புறம் லிட்டை எடுத்துட்டு ஓப்பன் ஃப்ளேம்லேயே என்ன பண்ணுங்கள், நல்லா வந்து கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து அந்த வாட்டர் கன்சிஸ்டன்சிலாம் போய் கொஞ்சம் தொக்கு அளவுக்கு ரெடி ஆகும். இது வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கும் சாதத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப குயிக்காக இறால் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதை வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸு கொடுங்க. அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.